ஏன்னா அதில் உள்ள முக்கியமான தலைவர்கள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி இருந்தா கூட இந்த மாதிரி நடந்துக்க மாட்டாங்க, எல்லாரும் அரவணைச்சு கொண்டு போவாங்க. ஆனா இவர் அப்படி நடக்கல. நான் இருக்கிறேன், மத்தவங்க இருந்தா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது என்னன்னா கழுது தெரிஞ்சு கட்டெருமா.
அவங்க ஒரு பெரிய ஒரு இது இல்லை, இடது ஓட்டுகள் இருக்குது. ஆனா அவங்களுக்கே எலெக்ஷன் டியூட்டி வந்து புதுசு நமக்கு தெரியாது. ஸோ டிஎம்கே கூட அலையன்ஸ் வச்சா நமக்கு கொஞ்சம் பெட்டரா இருக்கும்.
மிக்க நன்றி. அடுத்ததாக கருத்தை கருத்துக்களை பதிவு செய்ய.
மாநில செயற்குழு கூட்டத்தினை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு அதிகாரத்துக்கு ஒரு தெளிவில்லாத சமுதாயத்தை இது மாதிரி யாரோட கூட்டணி வைக்கலாம், அதுக்கு கருத்து கேட்கலான்றப்ப அப்படி ஒரு சூழ்நிலை உருவாக்கிய பசுமை பாரத மக்கள் கட்சியின் தலைவர் அவர்களுக்கு நாம் அனைவரும் சேர்ந்து பலத்த ஒரு கரகோஷத்தை இந்த தருணத்தில் எழுப்ப வேண்டும். அது எல்லோருடைய நம்பிக்கை, ஆசை அப்படின்னு சொல்லி. கொள்கை கூட்டணின்னு ஒண்ணு இருக்கு, தேர்தல் கூட்டணின்னு ஒண்ணு இருக்கு. ஜாதியை மையப்படுத்தி மதத்தை அடிப்படைகளில் தான் இந்த அரசியல் இயங்கிட்டு இருக்கோம். இன்னும் ஆயிரம் ஆண்டு ஆனாலும் அப்படிதான் இயங்கும். அப்ப ஒரு ஜாதி கட்சி நடத்தக்கூடியவர்கள் யாரும் வந்து பாத்தீங்கன்னா உடனே வந்து பொதுத்தளத்துல வந்து ஒரு பெரிய வேற ஒரு பேரை வச்சு பின்புலமாக ஜாதியை வச்சு தான் அரசியல் பண்றாங்க. இது யதார்த்தம். ஒரு மதத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கட்சின்னு பாத்தீங்கன்னா யதார்த்த மற்ற சமுதாயத்திற்கோ மற்ற ஆஹ், மதத்திற்கோ நம்ம எதிரானவர்களோ எந்த கருத்து சொன்னா தவறான இடத்துல இருந்து ஒரு கூட்டணி வச்சு நமக்கு ஒரு கூட்டணி அமைகின்றப்ப அது பெரும்பாலானவர்கள் வந்து அதிமுக, ஆஹ் கொஞ்சம் ஒரு குறைவானவர்கள் வந்து திமுக, மற்றவர்கள் தவெக அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இன்னும் அதிமுக இருக்கும் இருக்கும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. திமுகவும் ரொம்ப பலகீனமாக இருக்கு. அவர்கள் இந்த இந்த சந்தர்ப்பத்தை தவற விட்டார் அப்படின்னா அவங்க எழுந்திருக்கவே முடியாது. அவங்க.
பசுமை பாரத மக்கள் கட்சியினுடைய மாநில செயற்குழு கூட்டம் இன்று திருநெல்வேலியில் ஆர்எஸ்கே மகாலில் வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திலே வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பசுமை பாரத மக்கள் கட்சி எந்த அரசியல் கட்சிகளோடு கூட்டணி சேர்க்க சேர வேண்டும் என்ற கருத்து கணிப்பு கூட்டத்தை தமிழ்நாடு முழுமைக்கும் இருந்து வந்திருக்கக்கூடிய பசுமை பாரத மக்கள் கட்சியினுடைய மாநில மண்டல நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பசுமை பாரத மக்கள் கட்சியினுடைய செயல்பாடுகளுக்கும் பசுமை பாரத மக்கள் கட்சியினுடைய அங்கீகாரத்திற்கும் உறுதியளிக்கும் வண்ணம் செயல்படக்கூடிய கட்சிகளுக்கு கட்சிகளுடன் பசுமை பாரத மக்கள் கட்சி கூட்டணி அமைக்க வேண்டும் என்று விவாதிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சிகள் கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை தொடங்கியுள்ள நிலையில் இந்த செயற்குழு கூட்டம் முக்கியத்துவம் பெறுகிறது. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பசுமை பாரத மக்கள் கட்சி தன்னுடைய படிக்கட்டுகளை தொடங்க இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த கூட்டத்தில் பல்வேறு விதமான அரசியல் கட்சிகளோட கூட்டணி வைக்கணுங்கிற விவாதம் வந்திருக்கு. இருந்தாலும் பசுமை பாரத மக்கள் கட்சியை அங்கீகரிக்கக்கூடிய, பசுமை பாரத மக்கள் கட்சிக்கு உரிய பிரதிநிதித்துவம் தரக்கூடிய அரசியல் கட்சிகளுடன் கூட்டணி சேர வேண்டும் என்ற பெருவாரியான நிர்வாகிகள் சொல்லியிருக்கிறாங்க. அதை பொறுத்து எங்களுடைய அரசியல் கணக்குகள் தொடங்கும். வரக்கூடிய தேர்தல்களில் கூட்டணியாக இருக்கிற பட்சத்தில் ஐந்து தொகுதிகள் வரையிலும் எந்த கட்சியும் அங்கீகாரம் இல்லை, அங்கீகாரம் கொடுக்காத பட்சத்தில் தனித்தும் நிற்கக்கூடிய ஆற்றல் பசுமை பாரத மக்கள் கட்சிக்கு இருக்கிறது. ஏன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை தாங்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் பசுமை பாரத மக்கள் கட்சியினுடைய மாநில, மண்டல, மாவட்ட நிர்வாகிகளை பசுமை பாரத மக்கள் கட்சி நிர்வாகிகளாக கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு தொகுதியிலும் தொகுதி செயலாளர்கள் என்ற வரையில் தொகுதி செயலாளர்களையும் பசுமை பாரத மக்கள் கட்சி நியமனம் பெற்றிருக்கு. பிரதான எதிர்க்க பிரதான கட்சிகள் எங்களை கூப்பிட்டு இருக்காங்க, பேச்சுவார்த்தை தொடங்க இருக்கிறது. அதை பொறுத்து தான் இன்றைக்கு பசுமை பாரத மக்கள் கட்சியினுடைய மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. வரக்கூடிய ஜனவரி மாதம் பசுமை பாரத மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுக்குழு கூட்டம் நடக்க இருக்கிறது. அதை போ அதை தாண்டி பிப்ரவரி மாதம் பசுமை பாரத மக்கள் கட்சியினுடைய மாநில மாநாடை சென்னையிலே அல்லது ஒரு முக்கியமான நகரத்திலே நடத்துவதற்கு என்பது மாநில செயற்குழு கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த மாநில மாநாட்டிலே எங்களுடைய நிலையான முடிவுகளை மாநில மாநாட்டிலே நாங்கள் அறிவிப்போம். ஆறுமுகராஜ், மாநில பொதுச் செயலாளர், பசுமை பாரத மக்கள் கட்சி.